தத்தனூர் வளவெட்டிக்குப்பம் ஸ்ரீ ஆகாய கருப்பசாமி மற்றும் முப்பெரும் தேவியாருக்கு பால்குட திருவிழா நடைபெற்றது. கத்தி மீது நின்று பக்தர்களுக்கு அருள்வாக்கு கூறிய பூசாரி, பிள்ளை வரம் வேண்டி வழிபாடு நடத்திய பக்தர்கள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள தத்தனூர் வளவெட்டிக்குப்பம் செங்கால் ஏரிக்கரையில் அமைந்துள்ள ஸ்ரீ ஆகாய கருப்பசாமி மற்றும் முப்பெரும் தேவியாருக்கு ஆடி பௌர்ணமியை முன்னிட்டு பால்குட திருவிழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சக்தி கரகம் பால்குடம் எடுத்து வழிபட்டனர். இதில் கத்தி மீது நின்று பூசாரி அருள்வாக்கு கூறுவது சிறப்பு வாய்ந்ததாகும். திருவிழாவில் பெண்கள் பிள்ளை வரம் வேண்டி பால்குடம் எடுத்து மாவிளக்கு ஏற்றியும் வழிபாடு மேற்கொண்டனர். இதில் வளவெட்டி குப்பம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்தனர்.
Welcome to iPlus Music World.
The Bluetooth device is ready to pair.